அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியில் இன்றைக்கி வந்து கவுன்சிலிங் போய்கிட்டு இருக்கு. என்ன கவுன்சிலிங் அப்படின்னா, நடந்து முடிந்த DIPLOMA அண்ட் ITI LEVEL இல் உள்ள கம்பைன் டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனுடைய கவுன்சிலிங் வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபீல்டு சர்வேயர், டிராஃப்ட்ஸ்மேன், சர்வேயர் இந்த மூன்று போஸ்ட்டுகளுக்கான ரிசல்ட்டை மட்டும் விடாமல் மற்ற போஸ்ட்டுகளுக்கான ரிசல்ட்டை விட்டு அதுக்கு ஃபிசிக்கல் சிவி எல்லாம் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபஸ்ட் நாள் கவுன்சிலிங் முடிவில் எத்தனை வேக்கண்ட்டு ஃபில்லப் ஆகிருக்கு, எத்தனை வேக்கண்ட்டு ஃபில்லப் ஆகலை அப்படிங்கிறத பார்க்குறது தான் இந்த வீடியோவுடைய பதிவு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்குறது ஜூனியர், அதாவது ஜேடிஓ போஸ்ட்டு பிடபிள்யூடியில் junior drafting officer post P W D டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜென்ரல் டேனில் ஜென்ரலில் பத்தொம்போது வேக்கன்சி இருக்குது, பத்தொம்போதுமே ஃபில்லப் ஆயிடுச்சு. அடுத்து ஜென்ரல் டேன் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் அஞ்சு வேக்கன்சி, அஞ்சும் ஃபில்லப் ஆயிடுச்சு. அடுத்து ஜென்ரலில் உள்ள எக்ஸ் சர்வீஸ் மேன் வேக்கன்சி அதுவும் ஃபில்லப் ஆயிடுச்சு. ஜென்ரல் டேனில் உள்ள ஜென்ரல் டெஃபில் ஒரு வேக்கன்சி அதுவும் ஃபில்லப் ஆயிடுச்சு. ஜென்ரல் உமனில் ஏழு வேக்கன்சி, அந்த ஏழு ஃபில்லப் ஆயிடுச்சு. ஜென்ரல் டேனில் உமன் பிஎஸ்டிஎம் வேக்கன்சி மூணு, மூணுமே ஃபில்லப் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிசியில் ஜென்ரலில் பதினாறு வேக்கன்சி இருக்குது. அந்த பதினாறுமே வந்து பார்த்திங்கன்னா பதினாறு பதினாறில் பதினொன்று ஃபில்லப் ஆகிருக்கு, அஞ்சு ஃபில்லப் ஆகலை. அப்புறம் பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் நாலு வேக்கன்சியில் ஒன்று ஃபில்லப் ஆகிருக்கு, மூணு ஃபில்லப் ஆகலை. பிசி எக்ஸ் சர்வீஸ் மேனில் ஒரு வேக்கன்சி இருக்குது, அந்த ஒன்றும் அப்படியே ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. பிசி உமனில் ஏழு வேக்கன்சி இருக்குது, ஏழுமே ஃபில்லப் ஆகிடுச்சு. பிசி உமன் பிஎஸ்டிஎம்மில் ரெண்டு வேக்கன்சி இருக்குது, ஒன்று ஃபில்லப் ஆகிடுச்சு, ஒன்று ஃபில்லப் ஆகலை. ஓகேங்களா? அடுத்து நம்மளுடைய எம்பிசி எம்பிசி பார்த்தீங்கன்னா எம்பிசியில் எம்பிசியில் ஜென்ரலில் பன்னெண்டு வேக்கன்சியில் பதினொன்று ஃபில்லப் ஆகிடுச்சு, ஒன்று ஃபில்லப் ஆகலை. எம்பிசி பிஎஸ்டிஎம்மில் மூணு வேக்கன்சியில் மூணு ஃபில்லப் ஆகிடுச்சு. எம்பிசி எக்ஸ் சர்வீஸ் மேனில் ஒரு வேக்கன்சி, இந்த ஒன்று ஃபில்லப் ஆகிடுச்சு. எம்பிசி உமனில் அஞ்சு வேக்கன்சி, ரெண்டு ஃபில்லப் ஆகிடுச்சு, மூணு ஃபில்லப் ஆகாமல் அப்படியே இருக்குது. எம்பிசி உமன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி, இந்த ஒன்று ஃபில்லப் ஆகிடுச்சு. எம்பிசி உமன் முல்டாவில் பிடபிள்யூ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேக்கன்சி, அந்த ஒன்று ஃபில்லப் ஆயிடுச்சு. அடுத்து நம்மளோட நம்மளுடைய பிசி முஸ்லீமில் பார்த்தீங்க அப்படின்னா பிசி முஸ்லீமில் ஜென்ரலில் ரெண்டு வேக்கன்சியில் ஒன்று ஃபில்லப் ஆயிடுச்சு, ஒன்று ஃபில்லப் ஆகலை. பிசி முஸ்லீம் ஜென்ரல் ஆர்த்தோவில் அந்த ஒரு வேக்கன்சி அப்படியே ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. பிசி முஸ்லீம் உமனில் அந்த ஒரு வேக்கன்சி ஒன்று ஃபில்லப் ஆயிடுச்சு. அடுத்து எஸ்சிஏவில் ஜென்ரலில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வேக்கன்சியில் ஒன்று ஃபில்லப் ஆயிடுச்சு, ஒன்று ஃபில்லப் ஆகலை. இன்னொன்று எஸ்சிஏ ஜென்ரல் பிளைண்டில் ஒரு வேக்கன்சியில் அந்த ஒரு வேக்கன்சி ஃபில்லப் ஆயிடுச்சு. அப்புறம் தான் எஸ்சிஏவில் உமனில் உமனில் ஒரு வேக்கன்சி, அந்த ஒன்று ஃபில்லப் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எஸ்சி ஜென்ரலில் எஸ்சி தான் எஸ்சி ஜென்ரலில் இருபத்தோரு வேக்கன்சியில் எட்டு வேக்கன்சி ஃபில்லப் ஆயிடுச்சு. மீதி பதிமூணு வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. அப்புறம் எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ரெண்டு வேக்கன்சி ரெண்டுமே ஃபில்லப் ஆகலை. எஸ்சி எக்ஸர்வீஸ்மேனில் ஒரு வேக்கன்சி, அந்த ஒன்று ஃபில்லப் ஆகாமல் அப்படியே தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எஸ்சி ஜென்ரல் டெஃபில் ஒரு வேக்கன்சி, இந்த ஒன்று ஃபில்லப் ஆயிடுச்சு. எஸ்சி உமனில் மூணு வேக்கன்சி, ரெண்டு ஃபில்லப் ஆயிடுச்சு, ஒன்று ஃபில்லப் ஆகலை. எஸ்சி உமன் பிஎஸ்டியில் ரெண்டு வேக்கன்சியில் ரெண்டுமே ஃபில்லப் ஆயி ரெண்டு ஃபில்லப் ஆயிடுச்சு. எஸ்டி ஜென்ரலில் எட்டு வேக்கன்சியில் நாலு ஃபில்லப் ஆயிடுச்சு, நாலு ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. ஆக மொத்தம் முதல் நாள் கவுன்சிலிங் முடிவில் பிடபிள்யூடியில் உள்ள ஜேடிஓ போஸ்ட்டில் நூற்றி முப்பத்தி அஞ்சு வேக்கன்சியில் தொண்ணூற்றி ஏழு வேக்கன்சி ஃபில்லப் ஆயிடுச்சு. முப்பத்தி எட்டு வேக்கன்சி மட்டும்தான் ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. ஸோ ஆக மொத்தம் மோஸ்ட்டு எல்லா போஸ்ட்டும் ஃபில்லப் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதுவும் நாளைக்கு நாளையில கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆயிருன்னு நினைக்கிறேன். அடுத்து நம்மளுடைய பார்த்தீங்கன்னா இன்னொரு கவுன்சில் வந்து planning assistant grade B Tamil Nadu urban habitat development போர்டில் உள்ள போஸ்ட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலில் ஒரே ஒரு வேக்கன்சி ஃபில்லப் ஆயிடுச்சு. ஜென்ரல் உமனில் ஒரு வேக்கன்சி, அது அப்படியே தான் இருக்குது. பிசி ஜென்ரலில் ஒரு வேக்கன்சி அப்படியே இருக்குது. எம்பிசியில் ஒரு வேக்கன்சி அப்படியே தான் இருக்குது. எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி ஃபில்லப் ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா ஆக மொத்தம் அஞ்சு வேக்கன்சியில் ரெண்டு ஃபில்லப் ஆயிடுச்சு, மூணு அப்படியே தான் இருக்குது. இதுதான் வந்து என்னுடைய டீட்டெயில். அப்போ இந்த ரிமைனிங் உள்ள வேக்கன்சியெல்லாம் நெக்ஸ்ட்டு பேஸ் என்ன பண்ணிட்டாங்க. அதாவது ரிமைனிங் உள்ள வேக்கன்சினா இந்த ஸ்டார் போட்ட வேக்கன்சி, இந்த ரிமைண்டு ரிமைண்ட் உள்ள வேக்கன்சி என்ன பண்ணுறாங்க, அடுத்த நாள் அடுத்த கவுன்சிலிங்கில் will be filled in the next phase of P physical C V and counselling. So அடுத்த கட்ட ஃபிசிக்கல் சிவி கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகும். அப்போ நாளைக்கு நடக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து என்னுடைய டீட்டெயிலு. இப்போ நீங்கள் பார்க்குறது கம்யூனிட்டி, ஒவ்வொரு கம்யூனிவல் ரீதியாக எவ்வளோ வேக்கண்ட் ஃபில்லப் ஆகிடுச்சு, ஃபில்லப் ஆகலை அப்படிங்கக்கூடிய ஒரு இதுதான். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக இன்றைக்கி ஃபில்லப் ஆனது. அதே தான் இங்கேயும் இருக்கும். நம்ம அதில் வந்து ஒவ்வொரு கம்யூனிவல் ரீதியாக நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இதில் அப்படி இல்லை. ஸோ இதில் பாருங்கள், ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸர் பிடபிள்யூடி அந்த மொத்தம் முப்பத்தெட்டு வேக்கன்சி வந்து என்னது இப்போ இருக்குது. ஓகேங்களா, மீதம் இருக்குது. அதே மாதிரி பிளானிங் அசிஸ்டன்ட் போஸ்ட்டில் என்ன மூணு வேக்கன்சி அப்படியே இருக்குது. ஓகேங்களா? ஸோ மொத்தம் நாற்பத்தி ஒரு வேக்கன்சியை நாளை நாளை கவுன்சிலிங்கில் ஃபில்லப் பண்ணுவாங்க. இதான் வந்து டிபார்ட்மெண்ட் வைஸாக எவ்வளோ வேக்கன்சி இன்னும் ஃபில்லப் பக்கம் இருக்குது அப்படிங்கிறது தான் டிபார்ட்மெண்ட் வேக்கன்சி. ஸோ ஒவ்வொரு கம்யூனிவல் ரீதியாகவும் பார்த்தோம், இந்த டிபார்ட்மெண்ட் ரீதியாகவும் வேக்கன்சி இருக்குது. ஸோ ஒவ்வொரு நாளும் கவுன்சிலிங் முடியும் போது எவ்வளோ வேக்கன்சி ஃபில்லப் ஆகிருக்கு, எவ்வளோ வேக்கன்சி ஃபில்லப் ஆகுங்கிறத நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணுவோம். வெயிட் பண்ணுங்கள். Thank you.